கனமழை ரொம்பவே தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, பகல் நேரங்கள்ல வெயில் வருது, மழை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம்லாம் மழை வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்பதாங்க நமக்கு மழையே சரியான மழை பொழிவு காத்திருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, எந்தெந்த மாவட்டத்துல மிதமானதுல இருந்து கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்துல மழையே பெய்யாது அப்படிங்கிற முழு தகவலையும் இதுல நம்ம சொல்லியிருக்கிறோம். சில மாவட்டங்கள் நல்ல மழை கிடைக்க போகுதுங்க. அதாவது இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் சில மாவட்டங்கள் நல்ல மழை வாய்ப்பு இருக்கு. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எந்த தேதியில மழை வருதுன்னே தெரியாமலே இருக்கீங்க. அதுக்காக தான் நம்ம வந்து எட்டு நிமிஷம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பேசுறோம். கொஞ்ச நேரத்திலே கேட்டு போயிடுறீங்க. அதனால வானிலை அறிக்கையை முழுமையா கேளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்க மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் வரக்கூடிய நாட்கள்ல மழை வருமா வராதா, புயல் சின்னம் இருக்கா, எந்த தேதியிலிருந்து கனமழை, இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம உங்களால எந்த ஒரு மழை தேதியும் தெரிஞ்சிக்க முடியாது. தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை தொடர்ந்து தீவிரமா தான் இருக்க போகுதுங்க. எந்தெந்த நாள் கேட்குறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் மழை பொழிவு கொஞ்சம் வலுவான மழை பொழிவாக தான் இருக்க போகுது. ஆஹ் அது எங்கெல்லாம் இருக்குங்கிறத சொல்றோம். பெரும்பாலான இடங்கள்ல மீர் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் பலத்த மழை வெளுத்து வாங்கும். பெரும்பாலும் தமிழ்நாட்டுல காலை நேரமோ பகல் நேரமோ, ஏன் சில நேரங்கள் மாலை நேரங்கள் கூட நமக்கு மழை தீவிரம் இருக்காது. ஆனா இரவு நள்ளிரவு நேரத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே மழை வாய்ப்பு தீவிரமா இருக்கும். உதாரணமாக இரவு ஏழு மணிக்கு மேல அல்லது எட்டு மணிக்கு மேல மழை பொழிவுகள் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவாக எதிர்பார்க்கலாம். ஆகவே இந்த நேரங்கள்ல நமக்கு மழை தீவிரம் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு பதிவாக போகுது. இரவு மற்றும் நள்ளிரவுல சில மாவட்டங்கள்ல அதிகாலை கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் ஏர்லி மார்னிங் ரெயின்ஃபால் வந்து கேட்குறீங்க. அதிகாலை நேர மழை பொழிவும் சில மாவட்டத்திலும் மிதமான மழையாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. சரி, எந்தெந்த மாவட்டங்கள் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்தெந்த மாவட்டங்கள் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்திலையும் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கதாங்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்திலையும் இந்த நான்கு மாவட்டத்திலையும் பரவலாக கனமழையும் ஒரு சில இடத்துல ஒரு சில இடத்துல மிக கனமழை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். அதிலும் இரவு நள்ளிரவுல தான் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு, கவலைப்படாதீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வருகிற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா மழை வரும், நம்பிக்கையோட இருங்க. இரவு நேரங்கள் நள்ளிரவுல பரவலான மழை தீவிரம் இருக்கும். ஏற்கனவே நமக்கு மழை பெய்யாமலாம் கிடையாது. சென்னை பகுதிகளில் அவ்வப்போது நமக்கு மழை பொழிவு இருக்க தான் செய்யுது. அதுக்கப்புறம் சில இடைவெளி விட்டு ஓய்வு கொடுக்கறது நம்ம பார்க்கிறோம். எது எப்படி இருந்தாலும் மீண்டும் மழை தொடங்கும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதியில் கனமழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கூட எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம். ஆகவே இந்த வட தமிழக உள் மாவட்டத்தில் குறுகிய நேர மழை பொழிவா இருக்கும். ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரங்கள் வரைக்கும் வட தமிழக உள் மாவட்டங்களில் பகுதியாக நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். இரவு நள்ளிரவில் மிதமானதிலிருந்து கனமழையினுடைய தீவிரம் உள் மாவட்டத்திலும் அதிகரிக்கும். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே வந்து கடலோர மாவட்டங்களுக்கு தான் மழை வரும் அப்படின்லாம் நமக்கு கிடையாது. உள் மாவட்டத்திற்கும் நமக்கு மழை வரும். ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை இருக்கும். இது வடகிழக்கு பருவமழை கிடையாது. ஏன்னா நிறைய பேர் ஏன் சென்னைக்கு இன்னும் புயல் வரல, சென்னைக்கு ஏன் தாழ்வு பகுதி கரையை கிடக்கலன்னு இப்பவே கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்னா இன்னும் நம்ம தென்மேற்கு பருவமழை தொடங்கலை. கொஞ்ச நாளா பெய்த மழையை பார்த்துட்டு ஓ ஏதோ வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்கிருச்சு போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ நமக்கு தென்மேற்கு பருவமழையில இருக்கிறோம். அதனால வடகிழக்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை தொடங்குனது போல எல்லாருமே கேள்விகள் கேட்குறீங்க, ஏன் வந்து சென்னைக்கு புயல் வர மாட்டேங்குது அப்படின்னு. அதெல்லாம் இல்லைங்க, நம்ம இன்னும் தென்மேற்கு பருவமழையில தான் இருக்கிறோம். செப்டம்பர் மாதம் வரைக்கும் இந்த பருவமழையானது தொடர்ந்து நீடிக்கும். அப்புறமா தான் அக்டோபர் மாதத்திலிருந்து தான் வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது நமக்கு ஆரம்பிக்கும். கடற்காற்று நேரடியாக தமிழகத்தை நோக்கி வீசும். அப்போ நமக்கு நிறைய புயல் சின்னங்களை எதிர்பார்க்க முடியும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களாகட்டும், டெல்டா, தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழை தீவிரம் இருக்கும். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்கள் இந்த பகுதிகள் முழுவதுமாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். குறிப்பா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை வந்து பதிவாகும். ஒரு சில இடங்களில் அரை மணி நேரம் முதல் ஒரு மணி நேரம் வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து இருக்க போகுது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல ஒரு மிதமான மழையா இருந்தாலும் பரவலாக விட்டு விட்டு நமக்கு பதிவாகும். கவலைப்படாதீங்க. ஏன்னா அடுத்த ஆகஸ்ட் பத்து வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கிறது, மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்துல மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக குறிப்பா எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்றோம்.
வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களை தொடர்ந்து டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள், மிதமான மழை தான். ஏன்னா நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மட்டும்தான் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கே தவிர மற்ற மாவட்டங்கள்லாம் மிதமான மழை தான் எதிர்பார்க்க முடியும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில இவ்வளவு நாட்கள் கடந்த சில நாளா நல்ல ஒரு மழை அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாயிட்டு இருந்தது. இப்ப இடைப்பட்ட நேரங்கள்ல ஓய்வு கொடுக்கறத பார்க்கிறோம். ஏன்னா நாள் முழுவதும்லாம் நமக்கு மழை வராது. தென்மேற்கு பருவமழையில வந்து ஒரு குறுகிய நேரங்கள் மட்டும்தான் நமக்கு மழை பதிவாகிட்டு போகும். அப்போ டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டம். ஆகஸ்ட் பத்து வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கு. இந்த தேதிகளுக்குள்ள ஓரளவுக்கு ஒரு மிதமான மழை மட்டும் டெல்டா மாவட்டங்கள்ல எதிர்பாருங்க. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் மிதமான மழை பொழிவும் ஓரிரு இடங்களில் கனமழையாக இருக்கும். ஏன்னா தென் மாவட்டங்கள் வந்து மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை பெய்யும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கைலாம் வந்து பகுதியான மழை வாய்ப்பு தான். ஏன்னா ஒரே நேரத்துல மாவட்டம் முழுவதுமாக எல்லா பகுதிகளுக்கும் தென் மாவட்டத்துல மழை பதிவாக வாய்ப்பு இல்லை. வட தமிழ்நாட்டுல கூட ஒரு சில இடங்கள் எதிர்பார்த்திட முடியும். ஆனா தென் மாவட்டங்கள்ல அதற்கான வாய்ப்பே ரொம்ப குறைவாக இருக்கிறது, அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது. அதனால சற்றே கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரத்துல மட்டும் மழை பொழிவு சற்று அதிகமாக காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழையும், ஓரிரு இடங்களில் தென் மா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் கனமழை எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர்ல மலைப்பகுதிகளில் மட்டும் கனமழை சற்று தீவிரமாகவும் மற்ற இடங்களில் மிதமான மழை மட்டுமே பதிவாகும். ஒரு சில மாவட்டங்களில் மழை குறைவது போல் காணப்பட்டாலும் மீண்டும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கும். ஒரு சில மாவட்டங்களில் மழை குறைவது போல நமக்கு வந்து இருந்தாலுமே கூட நமக்கு வந்து மீண்டுமாக நல்ல ஒரு கன முதல் மிக கனமழையானது தீவிரமாக பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம அறிவிப்புகளை கொடுத்துட்டோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.